இப்போ எதுக்கு மதுரைக்கு வந்திருக்கோம்?
எல்லாம் காரணமா தான். வா.
15 வருஷம் நீங்க கட்டின ஃபீஸை ரீஃபண்ட் பண்றேன். ஓப்பன் சேலஞ்சுங்க.
குயின் மீரா இன்டர்நேஷனல் ஸ்கூல் இதானே அந்த ஸ்கூலு?
ஆமா ஆமா.
அப்போ உள்ள போலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம், விசிட்டர் கார்டு வாங்கி போங்க.
விசிட்டர் கார்டுலாம் கொடுக்குறாங்க.
ஏய் சதீஷ், எங்க பாரு, புத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
புத்தர் இல்ல, டிஆர் திருவள்ளுவர். அது சாதனை பாதையில் தடம் பதிக்க வழிகாட்டியவர்கள். பாத்தியா, இங்க வேலை செஞ்சவங்களோட பேர்லாம் கல்வெட்டுல எழுதிருக்காங்க.
ஆமால, நம்ம என்ன அதுக்கா வந்தோம்? எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கணுமா?
அப்பா, இது என்ன ஸ்கூலா இல்ல ஏர்போர்ட்டாமா? அது கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு
தக.
குரல் மட்டும் தான் கேக்குது, ஆளை காணோம். யார் ராஜா நீ?
நீங்க யார் அங்கிள்?
இவர் தானே உங்க எம்டி. இந்த மாதிரி ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, இங்க படிச்சு சக்சஸ் ஆகாதவங்களுக்கு திருப்பி ஃபீஸ் கொடுப்பேன்னு சொன்னார். இவர் தானே?
ஆமா அங்கிள்.
இவர் தான் பார்க்கணும்.
ஓ, ஃபாலோ மீ.
ஸ்கூலே வேற லெவல்ல இருக்குல்ல.
கிளாஸ்க்கு போகாம என்ன சுத்திட்டு இருக்க?
யார் அவங்க? உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க கரெக்டா?
செக்யூரிட்டி கேட் நம்பர் 1 பாருங்க.
என்னமா இது, டிராஃபிக் கண்ட்ரோல் ரூம் மாதிரி இவ்வளவு சிசிடிவி கேமராலாம் இருக்கு.
நீங்க 9:30 கார்ல வந்து இறங்குனீங்களா? 9:32க்கு விசிட்டர் கார்டு வாங்குனீங்க. 34க்கு உள்ள வந்துட்டீங்க. இப்போ 9:36க்கு இங்க நிக்கிறீங்க. இப்படி 9:40க்கு எங்க போறீங்க முதல் கொண்டு நான் சொல்லுவேன்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. வா போலாம். டேய் அதெல்லாம் இருக்கட்டும், நீ கிண்டர் கார்டன் கிளாஸ் போகாம இங்க சுத்திட்டு இருக்க?
அங்கிள், நான் 4th படிக்கிறேன்.
அப்ப கிண்டர் கார்டன் கிளாஸ் எங்க இருக்கு?
அங்க இருக்குது.
உங்க ஸ்கூல்ல கேஜில இருந்தே கிளாஸ் இருக்கா?
கேஜிக்கு ப்ளே பார்க்கே இருக்குது.
எப்பா, கிட்ஸுக்கு ப்ளே பார்க்லாம் இருக்கு.
கிட்ஸுக்கு ஜிம்மே இருக்குது.
கிட்ஸுக்கு ஜிம்மா? ஓ, லைப்ரரியா?
அங்கிள், இது நூல்வனம். ஹாய் ரயான். ஹாய் உதய்.
யாரா ரயான், உன் ஃப்ரெண்டா?
ஆமா அங்கிள்.
லைப்ரரிக்குலாம் வருவான் போல.
அங்கிள், இந்த புக் ஒரு ஆத்தரியா வேணாம்.
என்னடா புக்கெல்லாம் எழுதுறீங்க? சிட்டி, இதுதான் அந்த இந்திரவனமா?
Yes, the robotic class.
என்னப்பா கீபோர்ட தலைகீழ தொங்க விட்டுருக்காங்க?
This is a cyber studio.
ஓ தம்பி, இதுதான் கீபோர்டு.
மல்டி டேலண்டடா இருக்கானுங்க.
அங்கிள்
தெரியுதுடா, வெஸ்டர்ன் டான்ஸ் ஸ்டுடியோ தானே?
அங்கிள், என்னங்க வீரவனம்?
Basket ball, athletic track, skating floor, football, badminton.
என்னமா இது? Classical dance. ஏய், இது தெரியும்டா, அது கராத்தே தானே?
அங்கிள், இது டேக்வாண்டோ.
யாரா அவன்? ஹலோ தம்பி, நில்லுப்பா. என்ன இவ்வளவு பெரிய கிரிக்கெட் பேட் எடுத்துட்டு போற?
அங்கிள் வேணாம் அங்கிள்.
என்னடா ரைஃபிள் ஜோன்லாம் இருக்கு.
பேட்டு எப்படி இருக்கு?
ஆமா, கடைசியா ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டேனா?
சார், இன்னும் ஸ்கூல்ல தான் சார் இருக்கீங்க நீங்க. இது நம்ம ஸ்கூலோட ஹெல்த் சென்டர் சார். நான் நர்ஸ் சார்.
என்னது, ஸ்கூல்ல ஹெல்த் சென்டரா? இந்த மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஸ்கூலை நான் பார்த்ததே இல்லடா.
நீ ரொம்ப லேட்டு, நான் அட்மிஷன் ஃபார்மே வாங்கிட்டேன்.
அங்கிள், எம்டி உங்களுக்காக வெயிட் பண்றாரு, வாங்க.
எம்டி கடைசியா கூப்பிட்டாரா? வா போலாம்.
பிரதர் என்ன தானே தேடிக்கிட்டு இருந்தீங்க?
சார், ஆமா சார்.
ஃபீஸு?
ஐயோ, இது நான் அட்மிஷன் ஃபில் பண்ணிட்டேன்.
அப்போ வாங்க, தோசை சாப்பிடலாம்.
ப்ளீஸ்.